வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி அருண் பிரசாத் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. எப்போ கல்யாணம் முதற்கொண்டு உங்களுக்கும் விஷாலுக்கும் எப்படி அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தது, ஸோ எதுக்கு நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கல, எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே எப்போ கல்யாணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அருண் பிரசாத் வந்து மோஸ்ட்லி இன்னும் இந்த வருஷம் நான் எப்படியும் கல்யாணம் பண்ணிடுவேன், அதான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஒரு ப்ராஜெக்ட் வேறு பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் கெரியர் வந்து மூவ் ஆனதுக்கப்புறம் பண்ணிடலாம், இந்த வருஷம் எப்படியும் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் பிளானிங் நடக்குதா என்னென்னு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்ன பிக் பாஸில் போய் <laughs> ப்ரப்போசல்லாம் லவ்வை வந்து வெளிப்படுத்திருக்கீங்க, என்ன பிளானிங்கா, பயங்கர பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது அதுக்கு அருண் பிரசாத் வந்து கண்டிப்பாக அது எதுவுமே கிடையாது, ஒரு டைம் தான் அப்படி அமைஞ்சிருக்கு. ஏன்னா போன தடவை அவங்க உள்ளே போகும்போது கூட நான் போய் சொல்லிடாத, லவ்லாம் பற்றி சொல்லிடாத, ஏன்னா நீ கேமை ஃபோக்கஸ் பண்ணு, கேமை அஃபெக்ட் பண்ண வேணாம், இது வந்து ஸோ அதை பற்றி மறந்துட்டு நீ வந்து கேமில் ஃபோக்கஸ் பண்ண அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வச்சேன். அதே மாதிரி அவங்களும் போன வருஷம் அதை பற்றி சொல்லவே கிடையாது. ஸோ இந்த வருஷமும் நானும் அப்படி தான் ப்ராமிஸ்லாம் பண்ணிட்டு போனேன், இந்த உள்ளே போயிட்டு லவ்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனேன். ஆனால் போய் ஒரு 10 நாள்லேயே நான் அவங்கள வந்து மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நவம்பர் 11 வந்து அவங்களுடைய பர்த்டே வந்துச்சு. ஸோ எனக்கு கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு, என்னடா வெளியே வேறு இப்படி சொல்லிட்டு வந்துட்டோமே, சொல்ல மாட்டேன் அப்படின்னு, இப்போ போய் சொல்ல விஷ் பண்ணலாமா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறையா அப்படியே கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு. என்னை அறியாமலே வந்து விஷ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் திங்க் பண்ணி ஒருவேளை என்னடா இப்படி வந்து சொல்லிட்டோமே அப்படின்னு. பட் ஓகே, அது ஒரு ஹாப்பியாக தான் இருந்தது. ஓகே, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்கிறதுக்கு அப்படின்னு. ஸோ அது அமைஞ்சது, அதுதான் ஒன்று. பட்டு பிளானிங்லாம் கிடையாது, இது ஒரு அன்பிளான்ட்டு தான் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஷாலுக்கும் உங்களுக்கும் அப்புறம் ராணவுக்கும் ஒரு ட்ரியோ, ஒரு பெரிய காம்பினேஷன், நல்லா ஒரு இது இருந்ததே, ஒரு காம்போ இருந்தது, அதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இல்லை, விஷாலுக்கும் எங்களுக்கும் வந்து எனக்கும் வந்து ஒரு காலேஜ் மேட்ஸ் எப்படி அதே மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலேஜ் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டை பார்த்தோன்னா அவங்க ஒரு 3 வருஷம் அப்படியே அவங்களுடைய நட்பு தொடரும்ல, அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு காலேஜ் ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு கிளாஸ்மேட் மாதிரி விஷால். ஸோ என்னோடய திங்கிங் அவரோட திங்கிங் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராணவ் வந்து ஒரு ஜூனியர் காலேஜ் மேட் மாதிரி. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை மாதிரி இன்னொரு ஜூனியர் வந்தான்னா, காலேஜுக்கு வந்தான்னா ஒரு கனெக்ட் இருக்கும்ல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் அவங்க நம்மளோட அப்படியே ட்ராவல் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு பாண்டிங்கு. ஸோ எங்கள் 3 பேருக்கு முன்னேயும் ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு. நல்லா பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட ஒரு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு வந்து அருண் பிரசாத் வந்து சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த உங்களுக்கு ஏன் அவார்டு கொடுக்கல, ஸோ நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம் உங்களுக்கு வந்து Game Changer அவார்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு, பட்டு அது வந்து உங்களுக்கு கொடுக்கலையே, என்ன அதனால உங்களுக்கு எதுவும் ஃபீலிங்கா, இல்லை நீங்கள் அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க. அதுக்கு வந்து அருண் பிரசாத் சொல்கிறாரு, அவார்டு வந்து ஒரு அப்ரிசியேஷன் தான். நீ நல்லா பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தட்டி கொடுக்குற ஒரு இதுதான் அவார்டு. ஸோ அது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஃபீல்லாம் பண்ணலை. நான் என்னத்துக்கு எதுக்கு உள்ளே போனோன்னு அது வந்து எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். மக்களோட சப்போர்ட்டு, மக்களோட லவ்வு, அது எல்லாமே எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த அவார்டு கொடுக்கறது அதை பற்றி நான் நினைக்கலை, திங்க் பண்ணவே இல்லை. ஆல்ரெடி அவார்டு வாங்கினவங்க எல்லாருமே டிசர்வ்டு தான். ஸோ அது வந்து எனக்கு அஃபெக்ட் பண்ணலை, அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு வந்து அருண் பிரசாத் சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலே சொல்லணும்னா அருண் பிரசாத்தை வந்து விஜய் சேதுபதி ஸ்டார்டிங்லேருந்தே மோக் பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அந்த மாதிரி ரொம்ப அந்த ஒரு மாதிரி இது பண்ணி தாழ்ந்து பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி பேசிக்கிட்டே வந்தாப்புல. ஸோ ஃபஸ்ட்லேருந்தே அருண் பிரசாத் வந்து விஜய் சேதுபதி குட் அந்த புக் லிஸ்ட்டில் இல்லை, குட் புக்கில் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ அந்த பயாஸ்ட் பண்ணி தான் அவருக்கு அவார்ட் கொடுக்கலன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா அருண் பிரசாத்லாம் கண்டிப்பாக Game Changer அவார்டு கொடுத்தே ஆகணும், கொடுத்துருக்கணும். ஸோ எனிவே அது பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்கங்க. இப்போ அப்புறம் வந்து விஷாலும் தர்சிகா, அன்சிதா இவங்க 3 பேருக்குள்ளேயும் இருந்த ரிலேஷன்ஷிப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அருண் பிரசாத் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அது ஒரு மூவி மாதிரி, என்னடா இவன் இங்கே பழகுறான் அதுக்கப்புறம் அங்கே பழகுறான் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே இருந்து பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப் தான், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருந்தது. But end of the day அது அவங்களுடைய பர்சனல், அதில் ரொம்ப நான் தலையிட விரும்பலை. அதுவும் போல் இப்போ நீ வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசணும், ஒருத்தவங்க உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசணும் அப்படின்னா எல்லார்ட்டையும் போய் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிக்கிட்டே இருக்க வேணாம். ஸோ அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட போய் அதை பேசி தீர்க்கிறது தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நான் வந்து நம்ம விஷாலுக்கு வந்து அட்வைஸ் பண்ணேன். ஏன்னா அது வந்து அவங்க கேமை பாதிக்கிறது மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். அது மாதிரி அவரும் போய் அது மாதிரி பண்ணாப்புல. ஸோ அப்புறம் வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, உங்கள் காதில் வந்து அன்சிதா சொன்னாங்கல்ல, சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, அப்படி நடந்தால் I will be much happy அப்படின்னு. ஸோ அந்த என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்கும்போது அவர் மழுப்பிட்டாப்புல அருண் பிரசாத் சொல்லவே இல்லை. அது என்ன வேணாலும் இருக்கலாம், அது எந்த கண்டென்ட்டாக வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நான் நல்லா மூவி பண்ண போகிறேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதுக்காக நான் ஓ அப்படி நடந்தால் நல்ல நான் I'm happy தானே அப்படின்னு நான் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கல, அப்புறம் வந்து ஃபினாலையில் பார்க்கும்போது ரொம்ப ஃபீலிங்காக சேடாக இருந்தது மாதிரி இருந்துச்சு, என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து லாஸ்ட்டு வீக்குக்கும் முந்தின வீக்கு தான் எவிக்ட் ஆகி போனேன். ஸோ உள்ளே வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் பொங்கல் ஃபெஸ்டிவலாக வந்துருச்சு, நல்லா செலிப்ரேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிக்காயிடுச்சு, அதனால தான் வர முடியல, ரெடி ஆகலை, க்ரூமிங் பண்ணலை, ட்ரெஸ்ஸிங் இல்லை. ஸோ கூப்பிடும்போது நான் ரெடியாக இல்லை, ஸோ அதனால தான் வர முடியலை. ஆனால் அதுக்கப்புறம் அந்த உள்ளே நடந்ததெல்லாம் பார்க்கும்போது ஐயோ ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமோ, அந்த வீடியோஸ்லாம் அந்த சிரித்த அந்த ஃபன் மூமெண்ட்ஸு, அழுகிற மூமெண்ட்ஸு, சண்டை போட்ட அந்த மொமெண்ட்ஸு எல்லாமே பார்க்கும்போது ஐயோ நம்ம இந்த சீன்ஸ்லாம் உள்ளேருந்து அதை என்ஜாய் பண்ணியிருந்தா செம்மையாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் உண்மையிலே வந்து போக முடியாததுக்கு வந்து உண்மையிலே நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிரசாத் சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஃபினாலேயில் ரொம்ப ஃபீலிங்காக இருந்தீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்போ, ஃபீலிங்காலாம் இல்லை, நான் ரொம்ப என்ஜாய் தான் பண்ணேன். பட்டு உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு போல். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பரவாயில்ல உள்ளே இருக்கும்போது டல்லாக இருந்து இப்போ நல்லா சப்பியாக ஒரு வாரத்துலேயே நல்லா சூப்பராக வந்திருக்கேடா, ஒரே என்ஜாய் தானா அப்படின்லாம் கேட்டாங்க. நீங்கள் தான் அப்படி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரனுக்கும் உங்களுக்கும் நடந்த சண்டை, அந்த டபக்கு டப்பா அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் சொன்னார், போன சீசனும் வாயை வச்சு தான் ஜெயிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது எப்படி அஃபெக்ட் ஆச்சா, எப்படி பர்சனலாக அஃபெக்ட் ஆச்சா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அதெல்லாம் ஒரு எண்ட் ஆஃப் the டே அது ஒரு கேமு தான். ஸோ வெளியிருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி தெரியும், உள்ளேருந்து பார்க்கும்போது அது வந்து அதான் அந்த காலேஜில் நடக்கிறது மாதிரி தான், சின்ன சின்ன சண்டைகள் அந்த மாதிரி தான். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமாலாம் எனக்கு தெரியல. அப்புறம் முத்துக்குமரனுக்கும் ஃபைனலில் யார் நீங்கள் வின் பண்ணுவான்னு நினச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பேருமே டிசர்விங் தான். ஏன்னா முத்துக்குமரன் வந்து ஒரு நல்ல பிளேயர், ஒரு யங்ஸ்டர், ஒரு வெற்றிக்காக ஓடக்கூடிய ஒரு நல்ல பிளேயர். சௌந்தர்யா பார்க்கும்போது ஒரு யூனிக் கேரக்டர். ஸோ அவங்களும் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே, அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ யார் வந்தாலுமே எனக்கு ரொம்ப டஃப் காலாக தான் இருந்தது. ஸோ என்ன முத்துக்குமரன் வின் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். I'm happy for him அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கப்போ, தீபக் வந்து ஒரு captain of the ship and Soundarya வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் இருக்குது, ஒரு ஏஞ்சல் மாதிரி அவங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சொல்லி முடிச்சிருக்காரு அந்த இன்டர்வியூவை. ஸோ நான் வந்து ரொம்ப இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் எனக்கு மோஸ்ட் ஃபேவரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் தான். எனவே பார்க்கலாம் அடுத்து அவருடைய மேரேஜ் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு.